అంగిమా దీనత్ కింద తంగళ சதஸ் காண நல்ல தங்க ஞான நல்ல தங்க இ மணிக்கூறாய் வந்திருக்கறிய தங்களுக்கு பரிஹாரம் வேணும் தங்க விஷமண்டு தங்களு பிரயாசங்கள் உண்டு தங்க பிராயமான பெம்பக்கள் உண்டு தங்க ஒருபாடு கடமுண்டு தங்களு இறையோ காரியம் ஃபிலோடுள்ள தங்களை இதுக்கு பத வேணும் தங்க விஜயம் வேணும் தங்க இதுபத்து வேணும் தங்க தோஷிகளான தங்க பாவிகளான தங்க பாவங்கள கள்ள பொறுக்கணும் தங்களை ரெக்கமெண்ட் செய்யணும் தங்க സഹായിക്കണങ്ങള് കൈ പിടിച്ച് രക്ഷിക്കണതങ്ങള് ഞങ്ങള് വഷളാക്കല്ല ഞങ്ങള് മറ്റേ സ്നേഹമുള്ളത് അവിടത്തെ സ്നേഹിച്ച് കൂടിയവരാണ് ഞങ്ങള് ഇത്ര ദൂരത്തുനിന്ന് വന്നവരാണ് ഞങ്ങള് ഇത്ര മണിക്കൂറായിരിക്കുന്ന തങ്ങള് കരുണയുടെ നോട്ടം വേണം ഞങ്ങള് അവിടത്തെ പൊരുത്തം വേണം തങ്ങള് നിങ്ങള് ഹായ്ബാക്കല്ല ഞങ്ങള് ഞങ്ങള് സാധുക്കളാണ് ഞങ്ങള് ഞങ്ങള് കൈവടിയല്ല ള് അത്താണിയായ തങ്ങള് ഞങ്ങള് കൈവടിയല്ല ഞങ്ങള് സാധുക്കളാണ് ഞങ്ങള് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി റെക്കമെന്റ് ചെയ്യണത് அப்படத்தை ரெடும் ரெடும் ரெட மத்தபிராய தங்க உப்பியாயான தங்க லீலத்தில் பிரதீட்சது வேணும் தங்க ஞாணக்கே வாங்கித்திர தங்க வாங்கித்திர தங்களை அந்த பிரதிபலம் வேண்த ஆயிரம் மாசம் வேண அது ஒன்னும் குறையிறது தங்க எங்களுக்கு வேண சாதுக்களாடு தங்களை துக்கில் வந்து விளையாடுறத தோரத்து வந்து விளையாடுறத அமல்கள் விஜயக்கணும் தங்க ஞாபகம் சங்க மொழ கைவடி இல்ல சாது தங்களை சாதுக்களாடுதல் கத்தாது தங்களை கண்ணு வச்சு கொடுத்த தங்க கத்தாது தங்களை கண்ணு வச்சு கொடுத்த தங்க கை வெள்ளம் கொடுத்த தங்க பூர்ணச்சந்தன் ரெண்டு பலர் தங்க